Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்துக்குமரன் ஹேட்டர்ஸுக்கு கொஞ்சம் வருத்தம் அளிச்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது முத்துக்குமரனை இன்னைக்கான எபிசோட்ல வறுத்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன, அவனை எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா தப்பு பண்ணிட்ட, அதை நினைச்சே வருத்தப்படாம கடந்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு விடுறாரு. அதே நேரத்துல விஜய் விஷால தரமா வச்சு செஞ்சுட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் அவன்லாம் திருந்துற ஆளாங்க. டமுக்கு டப்பா அருண் என்ன பண்ணானோ அதே மாதிரி சில வேலைகளை இன்னைக்கு விஷாலும் பண்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்னப்பா உன்னை பாராட்டும் போது இனிக்குது, அதே நேரத்துல உன் மேல இருக்கிற தப்ப சொன்ன ஏத்துக்கிற மனப்பக்குவம் கிடையாதா, கொஞ்சமாவது திருந்துடா அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சு விடுறாரு. அதே மாதிரி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ரஞ்சித்தோட Eviction இன்னைக்கான எபிசோட்ல நடந்திருக்குது. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே ரயான், மஞ்சரி, சௌந்தர்யா, பவித்ரா இந்த நாலு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவங்களை பொறுத்தளவுல விஷாலை பத்தி தாங்க பேசிட்டு இருக்காங்க. அதாவது ராணுவுக்கு அடிபட்டு இருக்கும் போது நம்ம எல்லாருக்கிட்டையுமே விஷால் வந்து சொன்ன விதம் வந்து ராணுவ போலியா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிருச்சு. அதே நேரத்துல எல்லாருக்கிட்டையுமே விஷால் வந்து மாத்தி மாத்தி பேசியிருப்பாரு போல. சில பேருக்கிட்ட நடிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியும், சில பேருக்கிட்ட இல்ல உண்மையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பல இடங்கள்ல மாத்தி மாத்தி பேசியிருப்பாரு போல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மஞ்சரி வந்து விஷாலோட கேப்டன்சிலையும் பல குறைகள் இருந்துச்சு. கேப்டனா அவர் என்னதான் சிறப்பா நடந்துகிட்டாலும் டாஸ்க்ல அவர் நடந்துகிட்ட விதம் ரொம்பவே தவறா இருந்துச்சு. ரொம்பவே அன்ஷிதாவுக்கு ஃபேவரட்டிசம் நடந்துகிட்ட மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த நேரங்கள்ல அவரோட கேப்டன்சியை பறிக்கிற மாதிரி கத்தி எடுத்து பொம்மை நெஞ்சில குத்தணும் போல இருந்துச்சு. இருந்தாலும் டாஸ்கோட மும்மரத்துல அதை என்னால பண்ண முடியல அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ண வேண்டியதை பண்ண வேண்டிய நேரத்துல பண்ணிருந்தீங்க அப்படின்னா நாங்களே உங்களை பாராட்டி இருப்போம். எல்லா வாரமும் இதே தப்ப தான் பண்றீங்க. கேப்டன் தவறு பண்ணா அதை சுட்டி காட்டுறதுக்காக Bigg Boss உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காரு. அந்த விஷயத்தை பொறுத்தளவுல முத்துக்குமரன் உள்பட எல்லாருமே தவறு பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜெஃப்ரியோட கேப்டன்சியா இருக்கட்டும், ரஞ்சித்தோட கேப்டன்சியா இருக்கட்டும், இப்போ விஷாலோட கேப்டன்சியா இருக்கட்டும், இவங்க எல்லாம் என்ன கேப்டன்சி பண்ணாங்க அப்படிங்கறது கூட தெரியல. இவங்களுக்கு எதிராக எதுக்காக நீங்க அந்த இடத்துல பேச மாட்டேங்க? ஒரு ஆளோட கேப்டன்சியும் பறிக்க கூடாது அப்படிங்கறதுக்காக அவங்க பண்ற தவறுகளை ஏத்துக்கிட்டு போறதுல எந்த விதத்துல நியாயம் இருக்குது அப்படிங்கறதும் புரியாத புதிரா இருக்குது. ஆமா தானங்க, இவங்க இப்படி நடந்துக்கிறத பார்க்கும்போது என்னடா எல்லாருமே சேவ் கேம் ஆட ஆடுறீங்க அப்படிங்கிற மாதிரியும் சில இடங்கள்ல நமக்கு தோணதான் செய்யுது. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதி சார் வராரு. அவரை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல கடிக்கிறாங்க, கேட்டா ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. நம்ம என்ன கேட்டாலும் அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல தான் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இருந்தாலும் என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்போம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கான எபிசோட ஸ்டார்ட் பண்றாரு. சார், நீங்க ஸ்டார்டிங்ல சொன்ன விஷயங்களை உள்ளேயும் கேட்டிருக்கலாமே சார். என்னதான் டாஸ்கா இருந்தாலும் ஹீட் ஆஃப் the மூமெண்டா இருந்தாலும் பவித்ரா கடிச்சது நியாயமா? அதை பத்தி நீங்க எந்த இடத்துலயுமே அட்ரஸ் பண்ணவே இல்லையே. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள லோக்கல் ரவுடி ஒருத்தன் இருக்கிறான். அந்த ஜெஃப்ரி வந்து டாஸ்க்ல எல்லாரையுமே அடிக்கிறான். என்ன பிடிச்சா நான் அடிப்பண்டா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே ரூடா கேவலமா ரவுடி மாதிரி நடந்துக்கிறான். கொஞ்சம் விட்டிருந்தா தீபக்கெல்லாம் ஐசியூல தான் சேர்த்திருக்கணும். அதே மாதிரி தான் முத்துக்குமரன் கழுத்தை ஜெஃப்ரி லாக் போட்டதெல்லாம் ரொம்பவே தவறா இருந்துச்சு. இதெல்லாம் பத்தி நீங்க பேசியிருக்கணும்ல. நீங்க ரெட் கார்டும் கொடுக்க வேண்டாம், எல்லோ கார்டும் கொடுக்க வேண்டாம், இத பத்தி பேசவாது செஞ்சிருக்கலாமே சார். என்ன சார் உங்களோட நியாயம்? உங்களை பொறுத்தளவுல எல்லா வாரமுமே நீங்க இந்த தவறை தான் பண்றீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிய பிரச்சனையா பேசுறீங்க, பெரிய பிரச்சனைகளை அட்ரஸே பண்ண மாட்டேங்க. போன வாரம் கூட இந்த டப்பா அருணை பொழக்கும் போது தீபக் கிட்ட இருந்த பிரச்சனையை மட்டும்தான் அட்ரஸ் பண்ணீங்களே தவிர அந்த வாரம் முழுக்க முழுக்க முத்துக்குமரன் மேல அருண் வந்து வன்மத்தை கொட்டிருப்பாரு, மார்க் பண்ணிருப்பாரு, ப்ரொவோக் பண்ணிருப்பாரு, பல இடங்கள்ல கேலி கிண்டல் பண்ணிருப்பாரு. இத பத்தி நீங்க கேட்கவே இல்லை. அதாவது எந்த பிரச்சனையை வச்சு அடிச்சா அவனுக்கு காயம் கம்மியா இருக்குமோ அந்த பிரச்சனையை வச்சு அடிக்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்ட் ஆன உடனே அருணை பாராட்டுறாரு. அருண் ஓகே தானே, உங்க ட்ரெஸ் எல்லாமே அழகா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவரை பொறுத்தளவுல அருணோட பி ஆர் அக்காவுக்காக ரொம்பவே பயப்படுறாருன்னு நினைக்கிறேன். எபிசோட்ல என்ன நடந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல ஒரு போஸ்ட் போட்டு விடுறாங்க. அதுக்காகவே அருண் நல்லா இருக்கியாப்பா, பாத்துப்பா, பத்திரம்பா அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்குறாரு. சார், இந்த டப்பா போன வாரம் ரொம்பவே நல்ல மாதிரி நடிச்சான் சார், அதை பத்தி நீங்க கேட்டிருக்கலாம். என்ன அருண், முதல்ல பிரச்சனைய ஸ்டார்ட் பண்ணதே நீதான், மறுபடியும் நல்லவன் மாதிரி யோக்கிய மாதிரி இப்பெல்லாம் யாருமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறியே, என்னப்பா எப்பவுமே டபுள் ஸ்டாண்டு தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கலாம். கேட்கல. சரி சார் விடுங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த Bigg Boss வீட்டுல பதினோரு வாரமா நீங்க உள்ள இருந்திருக்கீங்க. அதனால இந்த வீட்டுல இருக்கிறவங்க யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த வீட்டுல இருக்கிறதுல எந்த பிரச்சனை நடந்தாலும் தன்னை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா பிரச்சனையிலையுமே இன்வால்வ் ஆற போட்டியாளர் யாரு அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுல முதல்ல விஷால் வர்றாரு. விஷாலை பொறுத்தளவுல ஜாக்லினோட பேரை சொல்றாரு. சார், ஜாக்லின் எந்த பிரச்சனை வந்தாலும் தனக்கு சம்பந்தமே இல்லைன்னாலும் அவங்க கண்டிப்பா வாண்டடா வருவாங்க, ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காகவே அவங்க வர்ற மாதிரி ஃபீல் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்றாரு. அடுத்ததா பவித்ரா. பவித்ராவுமே ஜாக்லின் பேரை தான் சொல்றாங்க. அவங்களுமே அதே காரணத்தை தான் சொல்றாங்க. அடுத்ததா ரயான் வர்றாப்ல. ரயானை பொறுத்தளவுல சார் முத்து மஞ்சரி தான் சார் எல்லா இடத்துலயுமே அவங்களோட கருத்துக்களை திணிப்பாங்க, அதனால அவங்க தான் சார் அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து என்னப்பா நான் கேட்ட கேள்விக்கும் நீ சொல்ற பதிலுக்கும் சம்பந்தமே இல்லையே, அவங்களோட கருத்துக்களை தானே பதிவு பண்றாங்க, இதுல என்ன தவறு இருக்குது, அது எப்படி அட்டென்ஷன் சீக்கிங் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல விஷால் கிட்ட எப்பா ரயானுக்கு புரியல கொஞ்சம் விளக்கமா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷாலும் தெளிவுபடுத்துறாரு. அதாவது வேணும்னியே ஒரு கண்டென்ட்டுக்காக பண்றது யாரு அப்படிங்கறது தான் சார் கேட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெளிவுரை கொடுக்கிறாரு. இருந்தாலும் ரயான் வந்து இல்ல சார் வாண்டடா இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட கருத்துக்களை திணிக்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி இவங்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்ல, உட்காருப்பா அப்படிங்கிற மாதிரி ரயானை உட்கார வைக்கிறாரு. அடுத்ததா சௌந்தர்யா வர்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல சார் இந்த வீட்டுல நிறைய பேர் தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் சார் பல வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஜாக்லின் அப்படிதான் சார் பண்ணுவாங்க. அவங்களுக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ எல்லா பிரச்சனையிலையும் வாண்டடா வந்து கலந்துக்கிறாங்க.
அதே மாதிரிதான் முத்துக்குமரனும் நிறைய பிரச்சனைகள் நடக்கும், அதுல ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும், எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் ஒரு கருத்தை போட்டுட்டு போயிருவாரு, அதனால பல சண்டைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா பேசுது. எப்பா எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு, அவன் கருத்தை தானே பதிவு பண்றான், தப்பா போச்சுன்னா சரிப்படுத்துறான், இதுல என்ன தவறுமே இல்லையே. ஒன்ன மாதிரி ரியாக்ஷன்லயே அடுத்தவங்கள மார்க் பண்ணி ட்ரிகர் பண்ணி இரிட்டேட் ஆக்கி ஒண்ணும் இல்லாத பிரச்சனையை பெரிதுபடுத்தலையே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா அருண் பிரசாத் வர்றாரு. அவரை பொறுத்தளவுல அவருமே ஜாக்கோட பேரை தான் சொல்றாரு. காரணம் அதே காரணம் தாங்க. அடுத்ததா ஜெஃப்ரி வர்றான். ஜெஃப்ரியை பொறுத்தளவுல முத்துக்குமரனோட பேரை சொல்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கேப்டன் அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல கூட முத்துக்குமரன் வந்து கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அவரோட கருத்துக்களை பதிவு பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் பேரை சொல்றான். அடுத்ததா மஞ்சரி. மஞ்சரி பொறுத்தளவுல அருணோட பேரை சொல்றாங்க. அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இவரை பொறுத்தளவுல என்ன டாஸ்க் வந்தாலுமே அதுல அவரோட கருத்துக்களை திணிக்கிறதுக்கு பாக்குறாரு, அவர் இப்படிலாம் பண்றது வெளியே அவர் நல்லவரா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. எப்பா மஞ்சரி சொன்னது ஏற்புடையது அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, எல்லா டாஸ்க்லயுமே இவன் தான் ஒரு பிரச்சனையை பண்ணுவான், இவன் பண்ண வேலைகளை யாருமே பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் வேற கொடுப்பான். இதை இந்த இடத்துல மஞ்சரி சொல்றாங்க. அடுத்ததா ராணவ். ராணவ பொறுத்தளவுல ராணவுமே முத்துக்குமரன் பேரை சொல்றாரு. காரணமா அவருமே கருத்துக்களை பதிவு பண்றாரு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துலயும் விஜய் சேதுபதி வந்து, என்னப்பா உனக்கு புரியாத சில விஷயங்களை முத்துக்குமரன் புரிய வைக்கிறார்ல. ஆமா சார், புரிய வைக்கிறது தப்பா? ஒரு இடத்துல ஒரு ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்குது, அந்த இடத்துல அவரோட கருத்துக்கள் சரியா இருந்தா சொல்றதுல எந்த தவறுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ராணவுக்கு புரியுற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் ராணவுக்குலாம் புரியுமாங்க? புரியாத மாதிரி நடிக்கிறான். அதே மாதிரி அந்த இடத்துல ராணுவ பொறுத்தளவுல, சார் நானுமே அட்டென்ஷன் சீக்கர் தாங்க சார், நான் தெரியணும் அப்படிங்கறதுக்காகவே பல வேலைகள் செய்யறேன் சார் அப்படிங்கிற மாதிரி அவன் அவனே சொல்லிக்கிறான். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல சௌந்தர்யாவா இருக்கட்டும் ராணவா இருக்கட்டும் ரெண்டுமே ஒரே குட்டையில ஒரு மட்டை தான். ரெண்டு பேருக்கிட்டையும் எந்த ஒரு டேலண்டுமே இல்ல. தெரியணும் அப்படிங்கறதுக்காக கண்டதையும் உளறது மட்டும்தான் இவங்களோட வேலையாவே இருக்குது. இதுல ராணவுக்கு சிம்பத்தி ஓட்டு அதிகமா இருக்குது, பி ஆர் ஓட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி என்னமோ ஏஆர்எம் கான்செப்ட் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் ராணவ் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில பேர் கதறிட்டு இருக்காங்க. எப்பா ராணவ் உண்மையாவே நல்லவன் தான், இன்னசென்ட் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா டைட்டில வின் பண்ற அளவுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் எதையும் கிழிக்கல. எப்படி சௌந்தர்யா புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணியா இருக்குதோ அதே மாதிரி தான் ராணவ் புடுங்கிறது எல்லாமே தேவையில்லாத ஆணியா தான் இருக்குது. எந்த வகையில ராணவ் என்னத்தை பண்ணாரு அப்படிங்கறத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, நானும் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததா முத்துக்குமரன். முத்துக்குமரன் எழுந்த உடனே விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தவறு செய்யறது மனித இயல்பு தான், அதுக்காக சோகத்துல இப்படி மூஞ்ச தொங்க போட்டு இருந்தா பாக்குறதுக்கு நல்லா இல்ல, இயல்பா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அதுக்கப்புறமா முத்துக்குமரன் யாரெல்லாம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராணவ், சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரும் தான் சார் Bigg Boss வீட்டுக்குள்ள அட்டென்ஷன் சீக்கரா இருக்கிறது. அவங்கள காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல தேவையில்லாத விஷயங்கள் பண்றாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அவங்களுக்கு பேசுறதுக்கு கருத்துக்கள் எதுவும் இல்ல அப்படின்னாலும் அவங்களோட ரியாக்ஷனை வச்சே பல வேலைகள் பண்றாங்க. தெரியணும் அப்படிங்கறதுக்காக தான் அவங்க போலியா இருக்கிறாங்க அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதே மாதிரி தான் ராணவும் பல இடங்கள்ல குழப்பம் விளைவிக்கிற மாதிரி பல வேலைகளை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. என்ன பொறுத்தளவுலையும் இந்த சீசன்ல அட்டென்ஷன் சீக்கரா இருக்கிறது கண்டிப்பா சௌந்தர்யா, ராணவ் இந்த ரெண்டு பேரையும் சொல்லுவேன். அடுத்ததா அன்ஷிதாங்க. அன்ஷிதாவை பொறுத்தளவுல ஜாக்லினோட பேரை தான் சொல்றாங்க. விஷால் சொன்ன அதே காரணத்தை தான் சொல்றாங்க. அடுத்ததா நம்மளோட தீபக் வர்றாரு. தீபக்குமே ஜாக்லினோட பேரை தான் சொல்றாரு. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைனாலும் வாண்டடா வருவாங்க. இப்ப கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க, இருந்தாலும் அவங்க அந்த வேலைகளை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா ராணவையும் சொல்றாரு. சார் ராணவும் இப்படிதான் சார் பண்ணுவான், இன்னைக்கு கூட பண்ணாமல சார் அப்படிமா சொல்றாரு. இன்னைக்கு என்ன பண்ணாரு அப்படிமா விஜய் சேதுபதி கேட்கும் போது, ஆமா சார் தன்னைத்தானே அவன் சொல்லிக்கிறான்ல, தெரியணும் அப்படிங்கறதுக்காக ராணவ் பல இடங்கள்ல பல வேலைகளை பண்றாரு அப்படிங்கிற மாதிரி தீபக்கும் சொல்றாரு. அடுத்ததா ஜாக்லின் எழுந்து பேசுறாங்க. ஜாக்லின் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இந்த வீட்டுல எனக்கு தெரிஞ்ச அட்டென்ஷன் சீக்கர்லாம் யாருமே இல்ல சார், அப்படியே இருந்தா அது விஷால் அருண் தான். அவங்கள பொறுத்தளவுல முத்துக்குமரனுக்கு எதிராக யாராவது பேசுறாங்க அப்படின்னா வாண்டடா அந்த இடத்துல வருவாங்க, அவங்களோட டார்கெட் முத்து மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றாங்க. அதாவது ஜாக்லினை பொறுத்தளவுல கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல யாரு ட்ரெண்டிங்ல இருக்கிறா, யாரு பின்னாடி இருந்தா நம்ம தெரிவோம், யாருக்காக பேசுனா நம்ம வைரல் ஆவோம் அப்படிங்கறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கடந்த நாலஞ்சு வாரங்களாவே முத்துக்குமரனுக்கு பல இடங்கள்ல சொம்பு தூக்குறாங்க. என்ன ஜாக்லின், முதல் பத்து வாரங்கள்ல முத்துக்குமரனை பார்த்தாலே பிடிக்காதுமீங்களே, இப்ப எதுக்காக இவ்வளவு மாற்றம் அப்படிங்கிற மாதிரி நமக்கே ஆச்சரியமா தான் இருக்குது. இதுல சில தற்குறிகள் வந்து ஜாக்லின் முத்துக்குமரனை காதல் பண்றாங்க, ஆனா அதை சொல்ல மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி புது கதையெல்லாம் கட்டி விடுறாங்க. எதுக்குடா முத்துக்குமரன் நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையாடா? இந்த ஜாக்லினை பொறுத்தளவுல செம நடிகைங்க. அன்ஷிதா சொன்ன அந்த ஒரு விஷயத்தை நான் ஏத்துப்பேன். ஜாக்லின் பல இடங்கள்ல போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல நட்புக்காக உயிரை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்கல்ல, எல்லாமே பொய் தான். இந்த சீசன்ல அவங்க கடந்து வந்த வாரங்களை பாருங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை எடுத்து பாருங்க, எல்லாமே போலியா தான் இருக்கும். இவங்க மட்டும்தான் போலியா நடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க கூட ஃப்ரெண்டா இருக்கிற எல்லாருமே போலியானவங்க தான். ரயானை பொறுத்தளவுல ஒரு சுயநலவாதி, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நேரத்துக்கு தகுந்தாப்புல ஆளை மாத்திக்கிற பச்சோந்தி, ஜெஃப்ரியும் அதே கேரக்டர் தான். இப்படி எல்லா துரோகிகளுமே நாம தான் திறமையானவர்கள், நம்மள அவங்க நம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான நம்பிக்கையில நட்பு அப்படிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு போலியா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலும் கடைசியா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்ன ஜாக்லின் நீங்க தான் அட்டென்ஷன் சீக்கர் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து இல்ல சார், இந்த Bigg Boss வீட்டுல நான் சும்மா ஒன்னும் சாப்பிட்டுட்டு போறதுக்கெல்லாம் வரல, எனக்கு எது சரின்னு படுதோ அதை பத்தி நான் கண்டிப்பா பேசியே ஆவேன். எனக்கு சம்பந்தம் இருந்தாலும் சம்பந்தம் இல்லைனாலும் என் மனசுல தோன்ற கருத்துக்களை நான் பதிவு பண்றதுக்காக தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். அதனால அவங்க எல்லாம் அப்படி நினைச்சா எனக்கெல்லாம் பிரச்சனை இல்ல சார், என்னோட கருத்துக்களை எல்லா இடத்துலயும் நான் பதிவு பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்றாங்க. கண்டிப்பா ஜாக்லினோட ரசிகர்கள் வந்து இப்போ ஃபயர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்ததா முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல சார் எழுபத்தஞ்சு நாளா என்னோட கருத்துக்களை நேர்மையா எல்லா இடத்துலயுமே பதிவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஒரு வாக்குவாதங்கள் போகும்போது தவறான வார்த்தைகள் வந்தாலோ இல்லனா அந்த வாக்குவாதம் தவறான பாதையை நோக்கி பயணம் செஞ்சாலோ அதை சரிப்படுத்துறதுக்காக என்னோட கருத்துக்களை பதிவு பண்ணிருக்கேனே தவிர தனிப்பட்ட இரண்டு நபர்கள் பேசிட்டு இருக்கும்போது எந்த இடத்துலயுமே நான் குறுக்கிட்டது கிடையாது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனும் விளக்கம் கொடுக்கிறாரு. இப்படி இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ரயான் நீங்க ஒரு தீர்க்க தரிசி, நீங்க எதை பத்தி பேசணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதை பத்தி தான் பேச போறேன், ஒரு பிரேக் எடுத்துட்டு வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. பிரேக் முடிஞ்சு வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கொஞ்சம் செல்ஃப் ப்ரொமோஷனும் பண்ணிக்கிறாரு. அதாவது ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு நபர் வந்து விஜய் சேதுபதி கேள்வி கேக்குறாங்க, சார் இந்த நிகழ்ச்சியில நீங்க ஃபேவரட்டிசம் பாக்குறீங்க, சில பேருக்கு மட்டும் சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களையுமே பல பேர் வந்து ட்ரோல் பண்றாங்களே, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுதான் இந்த நிகழ்ச்சிக்கு ப்ரொமோஷனு, அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. அது மட்டும் இல்லாம என்னால என்னதான் பண்ண முடியும், ஒரு பெரிய கடைக்கு போறீங்க, அந்த கடையில பெரிய கரடி பொம்மைலாம் இருக்கும், அதே மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியில நானும் இந்த வீட்டுல Eviction நம்ம பண்றதா, நிறைய பேரோட Eviction என்னாலையும் ஏத்துக்க முடியல. ரவீந்திரன் சார் போனதா இருக்கட்டும், ஆனந்தி போனதா இருக்கட்டும், அவங்க எல்லாம் நல்ல பிளேயர், எதுக்காக போறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். எனக்கு மேலையும் எனக்கு முதலாளி எல்லாம் இருக்கதானப்பா செய்யறாங்க, என்னோட முடிவெல்லாம் எடுபடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எதுக்காக சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா என்ன போட்டு பொழக்காதீங்கப்பா, என் கையில எதுவுமே கிடையாது, விஜய் டிவியை பொறுத்தளவுல என்ன கரடி பொம்மை மாதிரி வந்து நிக்க வச்சிருக்காங்க, அவனுங்க என்ன சொல்றானுங்களோ அதை தான் நான் பேச முடியும், அதை தான் நான் சொல்ல முடியும், அதை தான் நான் செய்ய முடியும் அப்படிங்கறத அவர் இன்டைரக்டா சொல்றாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா போட்டியாளர்கள்ட்ட வர்றாரு. வந்த உடனே முதல்ல ரயான் கிட்ட தான் கேள்வி கேட்கிறாரு. விஷாலோட அன்பான கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல ரயான் வந்து சார் அவரோட கேப்டன்சி ஸ்டார்ட் ஆகும் போதே அன்பு ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதி வந்து குறுக்கிடுறாரு, அன்பால ஆள போறேன்னு தான் சொன்னாரு, அன்பு ஜெயிக்கும்னு சொல்லல அப்படி மாதிரி குறுக்கிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறமா ரயானை பொறுத்தளவுல சார் அவரை பொறுத்தளவுல அவரோட கேப்டன்சி ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனா டாஸ்க்ல அன்ஷிதா தப்பு பண்ணும் போதும் மத்தவங்களை கண்டிச்ச விஷால் வந்து அன்ஷிதாவை கண்டிக்கவே இல்ல, ரொம்பவே சாஃப்டா தான் நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பவித்ரா பவித்ராவும் அதே கருத்தை தான் முன்மொழிகிறாங்க. அடுத்ததா வர்ற சௌந்தர்யாவும் அதே கருத்து தான். எதுக்காகனா விஷாலை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அந்த டாஸ்க்ல அன்ஷிதாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருந்தான். அடுத்ததா ஜாக்லின் வர்றாங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல ரொம்பவே தெளிவா அந்த டாஸ்க்ல என்னெல்லாம் பிரச்சனைகள் வந்துச்சு, விஷால் எந்த இடத்துல எல்லாம் அன்ஷிதாவுக்கு சொம்பு தூக்குனாரு, விஷால் கேப்டனா நடந்துக்காம அன்ஷிதாவோட நண்பனா தான் நடந்துகிட்டாரு அப்படிங்கறத டீட்டெயிலாவே ஜாக்லின் சொல்றாங்க. அடுத்ததா வர்ற மஞ்சரியும் அதே தான் சொல்றாங்க. இப்படி எல்லாருமே விஷால் அந்த டாஸ்க்ல எவ்வளவு போலியா நடந்துகிட்டாரு, அதாவது அன்ஷிதாவுக்கு எப்படிலாம் சொம்பு தூக்குனாரு, எப்படி ஒருதலை பட்சமா நடந்துகிட்டாரு அப்படிங்கறத டீட்டெயிலா சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு அன்ஷிதா அந்த இடத்துல எழுந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இவங்க எல்லாருக்குமே பேச தெரியுது அப்படிங்கறதுக்காக இப்படிலாம் பேசுறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்ல அப்படிங்கிற மாதிரி கோவப்படுது. அந்த இடத்துல விஜய் சேதுபதி சொல்றாரு, ஏமா விஷாலோட கேப்டன்ஷிப்பை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதான் கேள்வி. நீ விஷாலுக்கு சொம்பு தூக்கிட்டு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. விஷால் கிட்ட அவங்க கேட்ட கேள்விக்கு விஷால் பதில் கொடுப்பாரு, நீ கேப்டன் பத்தி சொல்றதா இருந்தா சொல்லு, இல்லனா உட்கார்ந்துரு அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா உட்கார வைக்கிறாரு. அடுத்ததா முத்துக்குமரன் வர்றாருங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல சார் விஷாலோட கேப்டன்சி ரொம்பவே புதுசா தான் இருந்துச்சு. இவ்வளவு நாள் தன்னை என்டர்டெய்னரா மட்டும் காட்டிக்கிட்டு இருந்த விஷால் வந்து ரொம்பவே பொறுப்பா அவரோட கேப்டன்சியை ஸ்டார்ட் பண்ணாரு. இருந்தாலும் டாஸ்க்ல நடந்த பிரச்சனைகள்ல புதுசா ஒரு விஷாலை எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த இடத்துல விஷால் வந்து என்டர்டெய்னராவோ இல்லனா அன்பானவராவோ தெரியல, வித்தியாசமான விஷாலை எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. அதே மாதிரிதான் பெஸ்ட் ஒஸ்ட்லயுமே அசினுக்கு தான் அண்டாவை தூக்குன மாதிரி தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் விஷால் முகத்திரையை கிழிச்சு எறிஞ்சிடுறாரு. ஆமா தானங்க, விஷாலை பொறுத்தளவுல ரொம்பவே போலியான முகமூடியில தான் இவ்வளவு நாள் சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவரை பொறுத்தளவுல புரணி பேசுறது இல்லனா சிண்டி மூட்டி விடுறது இப்படிப்பட்ட சகுனி வேலைகளை தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த வாரம் தான் விஷால் கோவப்படுவாரு, டைரக்டா சண்டை போடுவாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துச்சு. ரயானுக்கும் விஷாலுக்கு இடையில பல மோதல்கள் வந்திருக்கும். அந்த இடத்துல விஷால் நடந்துகிட்ட விதம் ரொம்பவே தவறாதான் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது அப்ப இவ்வளவு நாள் விஷால் போலியா தான் நடிச்சிருக்கான், அவனுக்கும் கோவம் வரும், அதெல்லாம் மறைச்சுக்கிட்டு தன்னை நல்லவனா காட்டிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறதான் நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. அதை இந்த இடத்துல முத்துக்குமரன் போட்டு உடைக்கிறாரு. அடுத்ததா ரஞ்சித்துங்க. ரஞ்சித்துமே விஷால் பண்ணது தப்பு தான், ஒருதலை பட்சமா தான் நடந்துகிட்டான் அப்படிங்கறத இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அடுத்ததா அன்ஷிதா வர்றாங்க. அன்ஷிதாவும் அதை ஒத்துக்கிறாங்க. ஆமா சார், என்கிட்ட சாஃப்டா பேசினாரு, மத்தவங்க கிட்ட கோவப்பட்டாரு, அதை நானுமே அவர்கிட்ட சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவும் இந்த இடத்துல பேசிடுறாங்க. எல்லாரும் பேசி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல விஷால் கிட்ட விளக்கம் கேட்கிறாரு. என்ன விஷால், எல்லாருமே உன்னை பத்தி இப்படிலாம் சொல்றாங்களே, உன்னோட கருத்து என்ன அப்படிங்கிற கேக்குறாரு. அந்த இடத்துல விஷால் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. சார், டாஸ்க்ல பல பிரச்சனைகள் வந்துச்சு, நான் சமாதானம் பண்றதுக்காக ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது மத்தவங்க இன்னொரு சைடு இருந்து கத்துறாங்க, நான் சொல்றது யாருமே கேட்கறதுக்கு தயாரா இல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்பவே நல்லவர் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, எப்பா எல்லாரும் சொன்னது உனக்கு புரிஞ்சா இல்லையா, நீ ஒருதலை பட்சமா நடந்துகிட்டியா இல்லையா, அன்ஷிதாவே ஒத்துக்கிறாங்க நீ ஒருதலை பட்சமா தான் நடந்துகிட்ட அப்படிங்கிறத, இருந்தாலும் நீ எதுக்காக ஏத்துக்க மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இருந்தாலும் விஷாலை பொறுத்தளவுல அவருக்கு ஏத்துக்கிற மனப்பக்குவமே கிடையாது. அவரை பொறுத்தளவுல இல்ல சார் நான் கேட்டேன் சார், பக்கத்துலதான் சார் ஜெஃப்ரி இருந்தான், ஜெஃப்ரி கிட்ட வேணும்னா கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரி கிட்ட விஜய் சேதுபதி கேட்கும் போது, சார் ஆமா சார், அன்ஷிதா கிட்ட விஷால் வந்து கொஞ்சம் அன்பா தான் பேசினாரு, அதட்டி பேசல அப்படிங்கறத அவருமே சொல்லிடுறாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, எப்பா நீ ஜெஃப்ரி கிட்ட கேட்க சொன்ன, ஜெஃப்ரி கிட்டையும் கேட்டாச்சு, அவனுமே அன்ஷிதா கிட்ட நீ அன்பா தான் கேட்ட, அதட்டி கேட்கல அப்படிங்கிற சொல்லிட்டான், சரி உன்னோட கருத்துக்களை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல விஷால் வந்து சார் இல்ல சார் தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, என்னப்பா அன்ஷிதாவை பார்த்தா உனக்கு பயமா, எதனால உன்னால அன்ஷிதா கிட்ட சொல்ல முடியல, உன்னை குறை சொல்ற இந்த பதினோரு பேருக்குமே உன் மேல வேற எந்த விரோதமும் கிடையாது, நீ என்ன தப்பு பண்ண அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப விஷால்கிட்ட கேக்குறாரு. இருந்தாலும் விஷால பொறுத்தளவுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும் போதே நமக்கெல்லாம் காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது அவனை பொறுத்தளவுல அவன் ரொம்பவே நேர்மையா நடந்துகிட்ட மாதிரி அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல இத்தனை பேர் அவன் மேல குறை சொல்லியுமே நான் அந்த தப்பு பண்ணவே இல்லை, எல்லாருமே வீண் பழி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷாலோட நடவடிக்கைகள் இருக்குது. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, சரி இவ்வளவு நேரம் குறை சொல்லிட்டீங்கல்ல, விஷால் கேப்டன்சில நடந்த நல்ல விஷயங்களை பத்தி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல, சார் எல்லாருக்குமே அவங்களோட கருத்துக்களை சொல்றதுக்கும் அந்த கருத்தை ஏத்து அவருமே நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. ரயானும் அதே கருத்தை பதிவு பண்றாரு. அந்த இடத்துல பவித்ராவை பொறுத்தளவுல கேப்டனா எல்லா டீமையுமே ரொம்பவே ஆர்கனைஸ்டா சூப்பரா நடத்தினாரு அப்படின்னு சொல்றாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல விஷாலோட கேப்டன்சில சாப்பாடுக்கு பஞ்சமே இல்ல, பிசிக்கல் டாஸ்க் அப்படிங்கறதுனால எல்லாருக்கும் பசிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வயிறார சாப்பாடு போட்டார் அப்படிங்கிற மாதிரி விஷாலோட கேப்டன்சியை பாராட்டியும் பல கருத்துக்களை பதிவு பண்றாங்க. எல்லாரும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல விஷால்ட்ட என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பதினோரு பேர் நீங்க பண்ண தவறுகளை சுட்டி காட்டும் போது அதை நீங்க ஏத்துக்க மாட்டீங்கல்ல, அதே பதினோரு பேர் தான் உங்க மேல இருக்கிற நிறைகளையும் சொல்றாங்க, இதை மட்டும் ஏத்துக்கிட்டா எப்படி, அடுத்தவங்க நம்ம மேல இருக்கிற குறைகளை சொன்னாதான் அதை நம்ம திருத்திக்கிட்டு நம்மள நம்ம சரிப்படுத்திக்க முடியும், அதனால எந்த அளவு நிறைகளை எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரியே குறைகளையுமே திருத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக் எடுக்கிறாரு. அந்த நேரத்திலையும் இந்த விஷால பொறுத்தளவுல அருண் போன வாரம் என்ன பண்ணானோ அதே வேலையை தான் பண்றான். அதாவது நான் எந்த தப்புமே பண்ணல, பதினோரு பேருமே என் மேல வீண் பழி போடுறாங்க, நான் நல்லவன், அன்ஷிதாவுக்கு நான் சொம்பு தூக்கல, அன்ஷிதாவுக்கு நான் ஃபேவரட்டிசம் பார்க்கல, என்னோட கேப்டன்சி ஒருதலை பட்சமா இல்ல அப்படிங்கிற மாதிரி அருண், ஜெஃப்ரி, அன்ஷிதா இந்த மூணு பேர்கிட்டையும் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல, என்ன விஷால் நீ எல்லாம் திருந்தவே மாட்டியாடா, போன வாரம் அருணுக்கு நீயே அட்வைஸ் பண்ணல, உன் மேல இருக்கிற தவறுகளை திருத்திக்கிட்டு முன்னேறப்பாரு அப்படிங்கிற அட்வைஸ் பண்ணல, இன்னைக்கு நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இவ்வளவு நேரம் உன்கிட்ட பேசினதே வேஸ்டா, உன்னோட தவறுகளை திருத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக தானே நீ பண்ண தப்பெல்லாம் சொல்றோம், நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி நீ திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா இதெல்லாம் சரியா அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு தரமான செருப்படி கொடுக்கறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல விஷால் வந்து இல்ல சார் நான் திருத்திக்கிறேன் சார் அப்படின்னு சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து எப்பா நீ திருத்திக்கிறதும் திருத்தாம இருக்கிறதும் உன்னோட பாடு, நாங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், ஆனா உன் மேல இருக்கிற தவறை நீ ஏத்துக்கல அப்படிங்கும் போதே நீ யாரு அப்படிங்கிறது தெரியுது, உட்காரு அப்படிங்கிற உட்கார வைக்கிறாரு. உண்மையாவே இந்த ரோஸ்டிங் எல்லாம் பார்க்கும்போது செம ஃபயரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். விஷால்லாம் செத்த மாதிரி உட்கார்ந்திருந்தான். அடுத்ததா முத்துக்குமரன் எழுப்பி கேள்வி கேட்கிறாரு. கிரேட் முத்துக்குமரன் எழுந்துறீங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலாதான் முத்துக்குமரனை கூப்பிடுறாரு. ஆனா இன்னைக்கான எபிசோடு முழுக்க முழுக்க முத்துக்குமரன் எழும்பும் போது அரங்கம் அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல். என்னடா இவ்வளவு நாள் அவனுக்கு கைத்தட்டல் வர்றதையே காட்ட மாட்டீங்களே, இன்னைக்கு என்னாச்சு? ஆமாங்க, முத்துக்குமரனா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேரும் எழுந்து பேசுற நேரங்கள்ல அரங்கம் அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல்கள் வருது. அதாவது இந்த சீசனோட வின்னர் ரன்னர் அப்படிங்கறத Vijay Tv முடிவு பண்ணிட்டானுங்களா அப்படிங்கறது தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல முத்துக்குமரன் கிட்ட என்னப்பா கேப்டன்சி டாஸ்க்ல என்னதான் பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து சார் ஜெஃப்ரி அவுட் ஆகும் போதெல்லாம் நான் சூப்பரா கேம் ஆடினேன் சார், இருந்தாலும் பவித்ரா கிட்ட விளையாடும் போது என்னோட கவனம் சிதறிடுச்சு, நான் தோத்ததுக்கு அப்புறமா என்ன சமாதானப்படுத்திக்கிறதுக்காக தான் பவித்ரா வந்து நாலு வாட்டி கேப்டன்சி டாஸ்க்ல தோத்துட்டாங்க, இந்த வாட்டி ஜெயிச்சது ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். அதுக்கு காரணம் நான் விளையாட போறதுக்கு முன்னாடியே என்கிட்ட யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க பவித்ரா வந்து நாலாவது வாட்டி கேப்டன்சி டாஸ்க்ல கலந்துக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, அது என் மண்டையில இருந்துச்சு, அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்லிட்டேன், அப்படி வார்த்தை சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் பதிவு பண்றாரு. அதாவது இந்த இடத்துலயும் முத்துக்குமரன் பொய் தான் சொல்றாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கேப்டன்சி டாஸ்க்ல பவித்ரா ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமரன் விட்டு தான் கொடுத்தாரு. ஆனா நான் விட்டு கொடுத்தேன் அப்படிங்கறத எந்த இடத்துலயுமே முத்துக்குமரன் சொல்றதுக்கு தயங்குறாரு. எதுக்காக முத்துக்குமரா பொய் சொல்ற? ஆமா சார் பவித்ராவுக்கு பாவம் பார்த்து தான் சார் விட்டு கொடுத்தேன் அப்படின்னு நீ சொல்லிருந்தேன்னா உனக்கு சிம்பத்தி கிடைக்கும். அதே நேரத்துல பவித்ரா கையாலாகாதவங்க அப்படிங்கறத நம்ம எல்லாருமே சொல்லிருவோம். அதுக்காக தான் முத்துக்குமரன் எந்த இடத்துலயுமே நான் விட்டு கொடுத்தேன் அப்படிங்கறத சொல்லவே மாட்டுக்காரு. இந்த இடத்துலயுமே விஜய் சேதுபதி வந்து முத்துக்குமரன் சொல்றத நீங்க யாரெல்லாம் நம்புறீங்க யாரெல்லாம் நம்பல அப்படின்னு கேக்குறாரு. அந்த வகையில நாங்கெல்லாம் நம்பல அப்படிங்கிற மாதிரி தீபக் ரயான் இவங்க எல்லாருமே கை தூக்குறாங்க. இதுல முதல்ல எழுந்து பேசுற தீபக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் முத்துக்குமரன் வந்து டாஸ்க்னா எப்படி விளையாடுவான் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த டாஸ்க்ல அவன் தோத்ததுக்கு அப்புறமா எந்த ரியாக்ஷனுமே கொடுக்காம நின்னதை பார்க்கும்போது அவன் வேணும்னே விட்டு கொடுத்த மாதிரி தான் தெரிஞ்சு. முத்துக்குமரன் சொல்ற காரணத்தை ஏத்துக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தீபக் சொல்றாரு. அந்த இடத்துல ரயான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முத்துக்குமரனை பொறுத்தளவுல டாஸ்க்னு வந்துட்டா நூறு சதவீதம் கிடையாது, இருநூறு சதவீதம் சூப்பரா ஆடுவாரு. ஆனா அவர் மனசுல ஏதோ ஒண்ணு நினைக்கிறாரு, ஆனா அதை வெளியே சொல்ல மாட்டுக்காரு அப்படிங்கிற மாதிரி ரயான் சொல்றாரு. சௌந்தர்யாவும் கிட்டத்தட்ட அதே கருத்தை தான் பதிவு பண்றாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டு முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சார் என்னதான் இருந்தாலும் உங்களை பொறுத்தளவுல அந்த டாஸ்கை நீங்க அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கல அப்படிங்கறது மட்டும் தெரியுது. இனியாவது எல்லா டாஸ்கையுமே கொஞ்சம் சீரியஸா எடுத்து ஆடுங்க, எல்லாத்தையுமே விளையாட்டா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ கொடுக்கறாரு. அதே நேரத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருந்தாரு, இன்னைக்கான எபிசோட்லயுமே பதிவு பண்ணியிருந்தாரு. அதாவது எந்த டாஸ்கா இருந்தாலும் நான் சீரியஸா தான் சார் எடுத்துப்பேன், ஒவ்வொரு நிமிஷமும் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறதுக்காக நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத முத்துக்குமரன் சொல்றாரு. ஆனா என்ன பொறுத்தளவுல முத்துக்குமரன் இந்த இடத்துலயாவது உண்மையை சொல்லியிருக்கலாம் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். ஆமா சார், பவித்ரா ஜெயிக்கட்டும் அப்படிங்கறதுக்காக விட்டு கொடுத்தேன் அப்படிங்கறத சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா கண்டிப்பா முத்துக்குமரனுக்கு ஆதரவு அதிகமாக தான் செஞ்சிருக்கும். இந்த சௌந்தர்யா, அருண் இவங்களோட பிஆர்கள் வந்து பாத்தீங்களா முத்துக்குமரன் பச்சையா பொய் சொல்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த இடத்துல பவித்ராவுக்கு பாவம் பார்த்தோம் அப்படிங்கிறது தெரிய வேண்டாம், நம்ம மேலேயே பழி இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மொத்த பழியுமே முத்துக்குமரன் ஏத்துக்கிறாரு. நான் பண்ணதுதான் தப்பு, நான் தான் கவனிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சிடுறாரு. விஜய் சேதுபதியுமே இதை பெருசா எடுத்துக்கல. சரிப்பா இனியாவது ஒழுங்கா கேம கேமா பார்த்து விளையாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு இந்த பிரச்சனையை முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறமா Eviction, எவிக்ஷனை பொறுத்தளவுல டக்குன்னு கார்டு எடுத்து நீட்டிடுறாரு. கார்டுல ரஞ்சித்தோட பேரு தான் இருக்குது. அந்த வகையில ரஞ்சித் வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கூட மேடையில போய் நிக்கிறாரு. மேடையில வரும்போது ரஞ்சித்துக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. அதாவது ரஞ்சித்தோட மனைவியும் இன்னைக்கு ஷோ பாக்குறதுக்கு வந்திருக்காங்க. மனைவியை பார்த்த உடனே ரஞ்சித் வந்து கண்ணாலேயே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பாக்குறதுக்கு கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ரஞ்சித் வந்து போறதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் ஒரு அட்வைஸ் கொடுக்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல நேரம் குறைவா இருக்குது, நேரம், நிதானம், கவனம் இது எல்லாமே தேவைதான். இன்னும் சில பேர் வந்து போலியா தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் இன்னும் ஓபன் அப் ஆகி விளையாண்டா நல்லா இருக்கும். அதே மாதிரியே ஒருத்தவங்க மேல இருக்கிற வன்மத்தெல்லாம் தூக்கி போட்டு கேம கேமா பார்த்து சிறப்பா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சக போட்டியாளர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு ரஞ்சித் வெளியே போறாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல உள்ள இருக்கிற வரைக்கும் எதுக்குப்பா இவ்வளவு போலியா நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருந்தோம். இனிமேல் அதற்கான அவசியம் கிடையாது. அவர் வெளியேறிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல விஷால ஊக்கப்படுத்துற மாதிரி, விஷால் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, லவ் யூடா, சீரியஸா மூஞ்ச வச்சுக்காத, கேம ஒழுங்கா விளையாடு, நாள் கம்மியா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே தான் முத்துக்குமரனுக்கும் சொல்றாரு, ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ஒழுங்கா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்கிறாரு. போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து விஜய் சேதுபதியோட விடுதலை பாகம் டூவுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இத்தோட இன்னைக்கான விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயான், சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து Nomination ஃப்ரீ பாஸ் நானே வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து பாத்தியா ஜாக்லின் உனக்கு விட்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா பாத்தியா அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விடுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து சௌந்தர்யா பாத்தியா எந்த விஷயத்தை எப்படி மாத்தி விடுற பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சின்ன சலசலப்பு வருது. சௌந்தர்யா வந்து இதுக்கு மேல பேசினா ஜாக்லின் நம்மள கிழிச்சு எடுத்துருவா போயிருவான் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. ரயான் வந்து ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல எனக்கெல்லாம் சௌந்தர்யாட்ட பேசுறதுக்கே விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து மண்டைக்குள்ள நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரே குழப்பமா இருக்குது அப்படிங்கிற பேசிட்டு இருக்கான். அன்ஷிதாவை பொறுத்தளவுல அவங்களுமே அதே தான், நானும் குழப்பத்துல தான்டா இருக்கேன், கடந்து வந்த பிரச்சனைகள் தான் திரும்ப திரும்ப வருது அப்படிங்கிற பேசிட்டு இருக்காங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தளவுல விஷால் வந்து அன்ஷிதாவுக்கு சப்போர்ட் பண்றான் அப்படின்னு சொன்ன இந்த வார பிரச்சனைய அவங்க வேற மாதிரி கொண்டு போறாங்க. விஷாலுக்கும் அன்ஷிதாவுக்கும் காதலா அப்படிங்கிற மாதிரி வெளியே போகுதோ அப்படின்னு நினைச்சு அன்ஷிதா இந்த இடத்துல பயந்துகிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஷாலுக்கு தரமான செருப்படி அமைஞ்சு, அதே நேரத்துல ரொம்பவே வருத்தத்துல இருந்த முத்துக்குமரனை அடுத்த கட்டத்துக்கு போங்க, எல்லாம் கடந்து போயிரும், இனி கொஞ்சம் தெளிவா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ கொடுத்து முத்துக்குமரனை சரியான பாதைக்கு விஜய் சேதுபதி நகர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்ப வந்திருக்கிற செய்தியை பொறுத்தளவுல இந்த வார கேப்டனா முத்துக்குமரன் தான் ஆறாரு அப்படிங்கறதான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வாரம் ஃப்ரீ டாஸ்க் வேற, வீட்டுக்குள்ள போட்டியாளர்களோட உறவினர்கள்லாம் வருவாங்க, எவ்வளவு சென்டிமெண்டா போக போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.